அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது J O C சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
ஒரு நாளில் பிரச்சனை இருந்தாலும் இல்லைனாலும் நான் கவனிக்கலாமான்னு கேட்குறீங்க.
அடி
கவனிக்கலாமா வேண்டாமா?
கவனி.
கவனிக்கும் போதெல்லாம் நீங்கள் விழிப்பில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் வாழ்க்கையில் வந்து எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் விழிப்பில் தான் இருக்கணும். ஆனால் நமக்கு என்ன பழக்கம் அப்படின்னா, துன்பம் வரும்போது உடனடியாக ஏதாவது தப்பிச்சு ஓடுறதுக்கு வழி இருக்கா, எங்கேயாவது ஓடுறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு பார்க்கணும்.
அதை தான் கண்டுபிடிக்கிறது நம்ம.
சந்தோஷமாக இருக்கும்போது அங்கே இருக்கிறோம், துன்பம் வரும்போது இங்கிருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் விஷயம் என்னென்னா, நீங்கள் துன்பத்தின் போது அங்கே இருந்தால், விழிச்சிருந்தா உங்களை துன்பம் ஒன்றுமே பண்ணாது. ஆனால் பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, துன்பத்தின் போது நாம் அங்கிருந்து தப்பிச்சு எங்கேயோ ஓடிடுறோம். நாம் எங்கேயோ ஓடிடுறோமா, துன்பம் அங்கே தான் இருக்குது, நாம் வர்ற வரைக்கும் காத்திருக்கு. இப்போ வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை விட இரண்டு மடங்காக அது வளர்ந்து நிற்கும். நாம் திரும்பி வரும்போது இப்போ என்ன நினைக்குவோம், நாம் அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டோம், இப்போ நாம் திரும்பி போகிறோம், அது போயிருக்குன்னு நினைப்போம். அது இரண்டு மடங்காக வளர்ந்து நமக்காக காத்திருக்கும். இப்போ நாம் திரும்பி வரும்போது முதல்லையாவது ஒரு ஆளோட சண்டை போட்டு ஜெயிச்சிருந்துருக்கலாம். இப்போ அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க, என்ன பண்ணுறது? இப்போ உடனடியாக நான் சரி ரெண்டு பேர் இருக்காங்க, இவங்களை எப்படியா சமாளிக்கலாம்னு நினைக்கிறதில்ல, வந்து எட்டி பார்த்துட்டு மறுபடியும் ஓடிடுறது. இப்படி துன்பத்தை கண்டு ஓடித்தான் நமக்கு பழக்கம். அதனால தான் நீங்கள் அந்த கேள்வி கேட்குறீங்க. என்ன கேட்குறீங்க அப்படின்னா, ஒரு நாளில் எல்லா நேரம் இருக்கலாங்களா, இல்லை கஷ்டம் வரும்போது மட்டும் ஓடிடலாமா?
சந்தோஷமாக இருக்கும்போது அங்கே இருந்துக்கலாங்க, அது நல்லா இருக்குது. க கஷ்டம் வந்துட்டு அங்கேருந்து ஓடிட்டு அது நல்லா இருக்கும்ல, அப்படி பண்ணிக்கலாமா, இல்லை அங்கேயே தான் இருந்தாகணுமா, வேறு வழி இல்லையா அப்படிங்கிறது அவங்க கேள்வி. அங்கே தான் இருக்கணும். அதாவது பைபிளில் அழகாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இயேசு என்ன சொல்கிறாருன்னா, துன்பப்படுபவர்கள் பாக்கியவான்கள். பாருங்கள், நீங்கள் கஷ்டப்படுறவங்கள போய் நீ பெரிய அதிர்ஷ்டக்காரன்னு சொன்னால் அவன் சும்மா விடுவானா என்னைய? துன்பப்படும் ஒரு மனிதன் வந்து எப்படி பாக்கியவானாக இருக்க முடியும் அப்படின்னா, துன்பம் உங்களுக்கு நடக்கும்போது நீங்கள் அதை அந்த இடத்துல அதை நீங்கள் எதிர்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், விழிப்போடு இருந்தீங்க, அதை நீங்கள் ரிசீவ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், சந்தோஷம் வரும்போதும் உங்களால் அதை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக அதை அனுபவிக்க முடியும். துன்பத்தை நீங்கள் அனுபவிச்சாதான் இன்பத்தை அனுபவிக்க முடியும். ஆனால் நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம், இன்பத்தை மட்டும்தான் அனுபவிக்கணும், துன்பத்தை அனுபவிக்கவே கூடாது. யாராவது துன்பத்தை விருப்பப்பட்டு நான் அனுபவிக்கிறேன்னு சொல்கிற மனிதரை பார்த்துருக்கீங்களா? சந்திச்சிருக்கவே மாட்டோம். ஆனால் பாருங்கள், அவங்க வாழ்க்கையில் துன்பமே இல்லையா? இருக்குது, அதிகமாக இருக்குது. யார் நம்ம வாழ்க்கையில் துன்பமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களோ அவங்களுடைய வாழ்க்கை தான் துன்பமயமாக இருக்குது. யாரெல்லாம் துன்பமாக நீ ஒரு கை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தைரியமாக நிற்கிற ஆள் முன்னால் துன்பமே இல்லை.
துன்பத்தை அனுபவிக்கிறதுனால தான் இன்பத்தையும் அனுபவிக்க முடியும். உனக்கு இன்பம்னா என்னன்னு தெரியவும் செய்யும்.
சரி, அதாவது இதில் விஷயமே என்னென்னு கேட்டிங்கன்னா, அனுபவிக்கிறது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த கலை, வேறு ஒன்றுமில்லை. ஆன்மீகம்னா என்னென்னா, எல்லோரும் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, ஆன்மீகம்னா நாம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடுறது, பற்றற்று இருக்கிறது, வெறப்பாக இருக்கிறது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. எந்த வெறப்பும் இல்லைங்க, இப்படி தான் நினைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிலர் ஒரு குருமார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வெறப்பாக இருக்காங்க. அவங்க முகமே பார்த்தீங்கன்னா டெரராக இருக்குது. இப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆன்மீகமே என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை முழுமையாக அனுபவிக்கிறது. அதாவது நமக்கு என்ன பழக்கம் அப்படின்னா, நமக்கு விஷயங்களையெல்லாம் சேகரிக்க முடியும், நம்மளை சுற்றி வச்சுக்க முடியும். அனுபவிக்கிறது எப்படின்னு நமக்கு தெரியவே தெரியாது. இந்த அனுபவிக்கிறது எப்படி அப்படின்னு நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களால் இன்பத்தையும் முழுமையாக அனுபவிக்க முடியும், துன்பத்தையும் அனுபவிக்க மு அனுபவிக்க முடியும். இதில் என்ன சிக்கல்னா, இந்த துன்பத்தை கண்டு ஓடி ஓடி நம்ம பழகிட்டதுனால அனுபவிக்கிறதை இழந்துடுறோம். அப்புறம் சந்தோஷம் இருக்கா, இந்த சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்க வரும்போது எனக்கு பயம், நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, இதை அனுபவிக்கும் போதே பா அந்த துன்பம் வந்துருச்சுன்னா அப்படின்ட்டு அதையும் அனுபவிக்கிறது முழுமையாக. இப்போ மனிதருடைய வாழ்க்கையில் இந்த அனுபவம் அப்படிங்கிறதே இல்லை. நல்லா புரிஞ்சுக்குங்க. நாம் இது நாம் நாம் எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா, நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த ரிஸ்க்கும் எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நேரடியாக போய் அதை கற்றுக்கணும், அல்லது நீங்கள் அதை எதிர்கொள்ளணும். ஆனால் நாம் ரொம்ப தந்திரமாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஏங்க நீங்கள் அந்த விஷயம் பண்ணீங்கள, அது எப்படி இருந்தது? புத்திசாலிகளாம்.
அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு வேணும்.
இதுதான் ஞானிகளுடைய புத்தகங்களை படித்து நாம் தெரிஞ்சுக்கிறது. அவர் வந்து துணிச்சலாக போய் அந்த அந்த பாதையில் போனார், அவருடைய அனுபவங்களை அவர் சொல்கிறார். நாம் புத்திசாலிகள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நாம் அந்த பாதையில் போகிறக்கெல்லாம் நமக்கெல்லாம் தைரியம் பத்தாது. அதற்கு பதிலாக அந்த புத்தகத்தில் இருக்கிறத படிச்சுக்கிறோம். இப்போ என்னாச்சு, நாம் அங்கே போகலை, ஆனால் நமக்கு தெரிஞ்சிடுச்சு. பாருங்கள், நாம் அதை அனுபவிக்கவே இல்லை,
அனுபவத்துக்கு
நாம் அனுபவிக்கவே இல்லை, அதை பற்றி எல்லாமே நமக்கு தெரியும். இது எப்படி அப்படின்னா, அதாவது ஒரு ஒரு திருமணமான ஒரு ஒரு தம்பதி, அவர்களுக்கு வந்து தாம்பத்தியம்னா என்னன்னே தெரியாது, குழந்தை பிறந்துருச்சுங்கிற மாதிரி தான். இது எவ்வளோ ஒரு முரண்பாடான விஷயம். நீங்கள் வந்து அந்த தாம்பத்தியம் வந்து நல்லபடியாக நீங்கள் அனுபவிச்சிங்கன்னா அந்த குழந்தையானது ரொம்ப அற்புதமான ஒரு குழந்தையாக வரும். ஏன்னா உங்களுடைய ஆனந்தத்தில் உருவாகிறது அது. ஒரு உயிர் எப்போதுமே துன்பத்தில் உருவாகிறதே இல்லை, மகிழ்ச்சியான தருவன் தருணங்களை தான் உருவாகுது. அந்த ஆனந்த நேரத்தில் அந்த உருவாகிற உயிர் தான் எதற்காக இறைவன் வந்து அந்த நேரத்தை கொடுத்தான்? கஷ்டமான நேரத்தில் கொடுத்துருக்கலாம்ல. நீங்கள் அழுதுட்டு இருக்கும்போது அது உருவாகலாம்ல, நீங்கள் துன்பத்தில் இருக்கும்போது கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு குழந்தை உருவாகலாம். இல்லை, நீங்கள் ஆனந்தத்தின் உச்சத்தில் இருக்கும்போது தான் ஒரு குழந்தையினுடைய ஜனனம், அது ஒரு ஒரு உயிர் உருவாகுது, ஒரு விதை போடப்படுது. என்ன காரணம் அப்படின்னா, வாழ்க்கை முழுவதும் அந்த குழந்தையானது ஆனந்தத்தில் இருக்கணும் அப்படிங்கிறத இறைவனுடைய ஆசீர்வாதம். அவருடைய ஆசீர்வாதம் என்ன? இறைவனுடைய ஆசீர்வாதம் என்னென்னா, இந்த குழந்தை ஆனந்தத்தில் உருவாகுது, வாழ்க்கை பூரா ஆனந்தமாக இருக்கட்டும். ஆனால் நாம் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, இந்த ஆனந்தத்தை உருவாக்குறதே இந்த அனுபவம் தான். இப்போ அந்த தாம்பத்தியத்தை நீங்கள் அனுபவிச்சாதானே அது ஆனந்தம். நீங்கள் அதை அனுபவிக்கலைன்னா அது ஆனந்தம், அது சும்மா ஒரு செயல் மாதிரி போயிடும். அப்போது இந்த அனுபவம் தான் ஆனந்தத்தை கொண்டு வரும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், உள்ள உடனடியாக இந்த உலகத்துக்கு வந்த பிறகு தாய் தகப்பனே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நாம் பட்ட கஷ்டத்தை இந்த குழந்தை பட வேண்டாம். இப்போவே என்னாச்சு, அந்த குழந்தையோட அனுபவம் முடக்கப்பட்டு விட்டது. அந்த குழந்தை வாழ்க்கையில எந்த அனுபவத்தையும் நான் விடுறதில்ல. தெருவில் இறங்கி மண்ணில் நடந்தால் மண்ணில் விளையாடாத சாமி, சொறி சரங்கு வந்துடும். அப்புறம் எங்கேயாவது மலையில் போய் ஆனந்தமாக விளையாடுனா போகாத சாமி, சளி பிடிச்சிக்கும், காய்ச்சல் வந்துடும். எதையுமே செய்ய விடுறதில்லை. இப்போ அதற்கு பதிலாக நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதுக்கு வெளியிருந்து அறிவை ஊட்டுறோம். புத்தகங்கள் பாரு சாமி, இந்த புத்தகத்தை படி, அவங்க சொல்கிறது பாரு, இவங்க அப்பா சும்மா சொல்கிறத கேளு, டீச்சர் சொல்கிறது கேளு. அதனுடைய அதற்கு வாழ்க்கையில் அனுபவமே இல்லை. இந்த அனுபவமே இல்லாததுனால தான் அது வாழ்க்கையில் எதையோ ஒன்று இழந்த மாதிரியே தவிக்குது. நீங்கள் எல்லாம் வாழ்க்கையில் எதையோ தொலைச்சிட்டிங்கல்ல, என்ன நினைக்கிறீங்க? உங்கள் அனுபவம் தான். நீங்கள் எதையுமே அனுபவிக்கலை.
மற்றவர்களுடைய அனுபவத்தையே நீங்கள் உள்ளே வாங்கி உங்கள் அனுபவமாக மாற்றிக்கிட்டீங்க. அதனால் உங்களுக்குள்ள அந்த ஏக்கம் இருந்துகிட்டே இருக்குது. வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கவே இல்லை. இதுதான் வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய செய்தி. என்ன ஒரு செய்தி அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கை. அதனால தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒருத்தர் மாதிரியே இருக்கிறது இல்லை. கடவுள் வந்து ஒரு தயாரிப்பாளர்னு வச்சுக்கோமே, ஒரே மாதிரி தானே ஒரு உருவாக்கி இருக்கணும். அவர் ஒரு கம்பெனி வச்சுருக்காரு, ஒரு வந்து ஒரு ஒரு பொருளை உருவாக்குறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு லட்சம் பொருள் உருவாக்குறாருன்னா ஒரு லட்சம் பொருளும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். ஆனால் ஏன் வித்தியாசமாக இருக்குது? ஒவ்வொன்றும் தனித்துவமானது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு, அதாவது உங்களுடைய வாழ்க்கை மாதிரி இன்னொருத்தர் வாழ்க்கை இல்லவே இல்லை. தனி வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கை. யாருடைய வாழ்க்கையோடு நீங்கள் அதை ஒப்பிட்டு பார்க்க முடியாது. தாமரைனா உங்கள் வாழ்க்கை தாமரை தான், நீங்கள் ரோஜானா ரோஜா தான், மல்லினா மல்லி தான், தாழம்பூனா தாழம்பூ தான். ஒரு பூ மாதிரி இன்னொரு பூ இல்லை. லட்சக்கணக்கான வகைகள் பூக்களே இருக்குது. இறைவன் ஏன் இறைவன் வந்து அவ்வளோ ஒரு கற்பனை திறன் மிக்க ஒரு ஆள். விதவிதமாக கலர் கலராக மனமனமாக அந்த பூக்களை படைச்சிருக்கான். மனிதர்களையும் அப்படித்தான். இவங்க ஒரு கேரக்டர், நீங்கள் ஒரு கேரக்டர், இவங்க ஒரு கேரக்டர், அவங்க ஒரு கேரக்டர், எத்தனை கேரக்டர். ஆனால் இதில் விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன மாதிரி இருக்க ஆசைப்படுறீங்க, நான் உங்களை மாதிரி இருக்க ஆசைப்படுறேன். இதுதான் மிகப்பெரிய சிக்கல். யாரையும் அதாவது நீங்கள் என்ன நினைக்க, இப்போது உங்களுக்கெல்லாம் என்ன ஆசைன்னா என்ன மாதிரி இருக்கணும்னு ஆசை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் யார் மாதிரி இல்லை, நீங்கள் அதை புரிஞ்சிக்கவே இல்லை. ஒவ்வொரு குருவும் யார் மாதிரி இல்லை, நீங்களாம் குரு மாதிரி இருக்க ஆசைப்படுறீங்க. இதுதான் இப்போ சிக்கல். இப்போவே உங்கள் தனித்தன்மை அடிபட்டு போயிடும். நீங்கள் யார் மாதிரியாவது இருக்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணுனா உங்களுடைய தனித்தன்மை போயிடும். இந்த விஷயம் என்னென்னா, நீங்கள் அடைய போகிறது அல்லது வெளிப்படுத்த போகிறது உங்களுடைய தனித்தன்மை தான். அதே இங்கே அடியாயிடும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்னொருத்தருடைய ஜெராக்ஸ் காப்பியாக இருக்கீங்க. வேதாத்திரியா பின்பற்றுறீங்க, அவர் மாதிரியே இருக்கணும், அவர் மாதிரியே பேசுகிறீங்க. ஓஷோவை பேசுகிறீங்க அல்லது பின்பற்றுறீங்க, அவர் மாதிரியே ட்ரெஸ் பண்ணுறீங்க, அவர் மாதிரியே பேசுகிறீங்க. இது அல்ல தனித்துவம். ஓஷோ மாதிரி யாருமே வர முடியாது, வேதாத்திரேயா மாதிரி யாருமே வர முடியாது, ராமகிருஷ்ணர் மாதிரி யாருமே வர முடியாது, ரமணர் மாதிரி யாருமே வர முடியாது. எல்லாமே தனித்தன்மையானது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அவர்களை மாதிரி நம்ம மாற்றிக்க முயற்சி பண்ணுறோம். இதுதான் பிரச்சனை. ஆனால் நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, நம்முடைய தனித்தன்மையை வெளிக்காட்டணும் அல்லது புரிஞ்சுக்கணும். இந்த நம்முடைய தனித்தன்மை எப்போ வெளியே வரும் அல்லது நம்ம எப்போ அதை வெளிக்காட்டுவோம் அப்படின்னா, மற்றவர்களை நாம் பின்பற்றாத போது தான் நம்முடைய தனித்தன்மை வரும். எப்போ நாம் மற்றவர்களை பின்பற்ற மாட்டோம் அப்படின்னா, என்னை விட அவர் சிறந்தவர்னு நான் நினைக்காத போது தான். நீங்கள் ஏன் அவரை ஃபாலோ பண்ணுறீங்க?
உங்களை விட நான் சிறந்தவன் நீங்கள் நினைக்கிறீங்க, அதனால் நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணுறீங்க. ஆனால் நான் அப்படி யாரையும் நினைக்கல. என்னை விட நீங்கள் சிறந்ததாக நினைக்கல, அல்லது என்னை விட நீங்கள் தாழ்ந்தாவும் நான் நினைக்கல. எனக்கு ஈக்குவலாக நீங்கள். அப்போ நான் யாரோடையும் ஒப்பிட்டுக்க வேண்டியதில்லை. இப்போ என்னுடைய தனித்தன்மை வந்துடும். மற்றவர்களோடு நாம் ஒப்பிடும்போது நம்முடைய தனித்தன்மை போயிடும். அவரை மாதிரி நாம் இருக்கணும், அவரை மாதிரி பேசணும், அவரை மாதிரி நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஜெராக்ஸ். ஆனால் ஆமாம், உங்கள் தனித்தன்மை. ஆனால் கடவுள் என்ன உங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கா அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மையை கொடுத்து இதை நீ வெளியே கொண்டு வா அப்படின்னு சொல்லி தான் உங்களை இந்த உலகத்துக்கு அந்த தனித்தன்மை அப்படிங்கிற கிஃப்ட்டு கொடுத்து தான் இந்த உலகத்துக்கு உங்களை அனுப்பிச்சி வச்சார் அவர். நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா அந்த தனித்தன்மைங்கிற கிஃப்டை விட்டுட்டு அடுத்தவங்ககிட்ட போய் நம்ம நிற்கிறோம், உங்கள் கிஃப்டை எனக்கு கொடுங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அது அவருக்கே உரியானது. அது அது யாரையும் போய் பங்கு கேட்க முடியாது. அது அவருக்கு மட்டும்தான் சொந்தம். உங்களுக்கும் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, அதை எங்கே தொலைச்சிட்டீங்க, மறந்து போயிட்டீங்க, எங்கே போட்டீங்க, உங்களுக்கு கொடுத்ததை நீங்கள் மறந்துட்டீங்க. இப்போது இந்த குருமார்கள் ஞானிகளுடைய மொத்த சாரம் என்ன, அவங்க எல்லாம் அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, யாரையும் எதற்காகவும் பின்பற்றாதீர்கள், உங்களுடைய சொந்த பாதையில் நீங்கள் நடங்க. இதுதான் அவங்களுடைய ஒரே செய்தியாக இருக்குது. இப்போது ஆனால் இதில் விஷயம் என்னென்னா, நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கை இல்லை, நாமளே நம்மளை நம்புறதில்லை. நாம் என்ன நினைக்கிறோம்னா, வேதாத்திரியா போன பாதை தான் சிறந்தது, ஓஷோ போன போன பாதை தான் சிறந்தது, பட்டினத்தார் போன பாதை தான் சிறந்தது, ரமணர் போன பாதை தான் சிறந்தது, நம்முடைய பாதை சரியில்லை. ஆனால் புரிஞ்சுக்குங்க, அவர்கள் யாருடைய பாதையிலையும் போகலை. அவர்களுடைய பாதையில் போனதுனால தான் அந்த பாதைக்கு சிறப்பு. அவர்கள் அதைத்தான் சொல்லிட்டு போனாங்க, நீங்கள் உங்கள் பாதையில் போங்க. ஆனால் நாமெல்லாம் மொத்தமாக சேர்ந்து அவர்கள் பாதைக்கு போக முயற்சி பண்ணுறதுனால நம்முடைய பாதை தவறவிடப்பட்டு விட்டது. இதுதான் விஷயம். அப்போது இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொன்றுமே தனித்துவம் மிக்கது, எதுவும் எதை போலவும் இல்லை. ஒவ்வொரு விஷயமும் ஒரு புல்லிலிருந்து, ஒரு ஒரு மரத்தை போல் ஒரு புல் இல்லை, ஒரு செடியை போல் ஒரு புல் இல்லை, அது தனித்துவமானது. இறைவன் இந்த தனித்துவமான விஷயங்களையெல்லாம் எதற்காக படைச்சிருக்கிறான் அப்படின்னா, இந்த ஒவ்வொன்றுக்குள்ளேயும் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான். இப்போ உங்களுடைய தனித்துவத்தை நீங்கள் புரிஞ்சுக்கல அப்படின்னு இன்னொருத்தரை நீங்கள் பின்பற்றுறீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா, நீங்கள் இறைவனுடைய விருப்பத்திற்கு எதிராக போகிறீங்கன்னு அர்த்தம்.
அவர் உங்களுடைய தனித்தன்மை த தனித்தன்மையை வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவருடைய விருப்பமாக இருக்குது. நீங்கள் வேறு யாரையோ ஜெராக்ஸ் எடுக்கணுங்கிறது உங்களுடைய விருப்பமாக இருக்குது. இப்போவே கடவுளுடைய விருப்பத்திற்கு நீங்கள் நேர் எதிராக செயல்படுறீங்க. இப்போ நீங்களே சொல்கிறீங்க, நான் வந்து மகிழ்ச்சியாக இல்லை, ஆனந்தமாக இல்லை, இருக்க முடியாது. காரணம், நீங்கள் அடுத்தவங்ககிட்டருந்து அடுத்தவங்களை சார்ந்து அடுத்தவங்களுடைய தோலை பிடிச்சிட்டு தான், கையை பிடிச்சிட்டு தான் இருக்கீங்க. அதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்களுடைய சொந்த காலில் உங்களுடைய சொந்த பாதையில் நீங்கள் பயணம் செய்யும் போது தான் உங்களுக்கு மகிழ்ச்சி வந்தே சேரும். அப்போ ஞானிகளுடைய மொத்த சாரமே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு விஷயமும் இங்கே தனித்துவமானது. இந்த தனித்துவம் ஒன்று தான் இறைவன் இருப்பதற்கான அடையாளம். இறைவன் இருப்பதற்கான அடையாளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்கக்கூடிய விசேஷமான குணங்கள் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த சிறப்பில் தான் இறைவன் தன்னை வெளிக்காட்டி, அதுதான் தெய்வீகம். தெய்வீகங்கிறது நாம் நினைக்கிற மாதிரி கோயில் இல்லை, அது புல்லில் இருக்குது, ஒரு மரத்தில் இருக்குது, ஒரு செடியில் இருக்குது, ஒரு பறவையில் இருக்குது, ஒரு பூவில் இருக்குது, மனிதர்கள்கிட்ட இருக்குது, ஏழைக்கிட்ட இருக்குது, பணக்காரங்கிட்ட இருக்குது, நோயாளிகிட்ட இருக்குது, எல்லாத்துக்கிட்டையும் அந்த விசேஷம் இருக்குது. ஆனால் நாம் அதை கவனிக்காமல் நாம் வேறு யாரையோ அந்த விசேஷங்களை நாம் கவனிக்கிறதே இல்லை. ஏன்னா மற்றவர்களுடைய விசேஷத்தை நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னா முதல்ல உங்களுடைய விசேஷத்தை நீங்கள் கவனிச்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். உங்களுடைய சிறப்பு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் மற்றவர்களுடைய மற்ற விஷயத்தினுடைய சிறப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியும். நம்முடைய சிறப்பு என்னன்னு நமக்கு தெரியாத போது மற்ற விஷயங்களை பற்றி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்போ ஆன்மீகம்னா என்ன அப்படின்னா அனுபவித்தல். நீங்கள் அனுபவிக்க அனுபவிக்கத்தான் இந்த விஷயங்களில் ஒவ்வொன்றிலையும் இருக்கிற அந்த வித்தியாசம் உங்களுக்கு புலப்படும். அது வரைக்கும் உங்களுக்கு மொத்தமாக தெரியும் எல்லாமே. இப்போ நீங்கள் இந்த உலகத்தை பாருங்கள், எந்த வித வித்தியாசமும் உங்கள் பார்வையில் இருக்காது, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் விஷயங்களை அனுபவிக்கிற நோக்கில், ரசிக்கிற நோக்கில் அதை வந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கும் போது அதனுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களுடைய அந்த வேறுபாடெல்லாம் தெரியும், அதனுடைய சிறப்பெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ ஆன்மீகம் அப்படின்னா எல்லாத்தையும் துறக்கிறதில்ல, எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றதில்லை, எல்லாத்தையும் வெறுக்கிறதில்லை. இங்கே இருக்கிற நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிற விஷயத்தை முழுமையாக அனுபவிக்கிறது, துன்பத்தையும் சேர்த்து நான் சொல்கிறேன். ஆனால் நாமெல்லாம் ரொம்ப புத்திசாலிகள். என்ன பண்ணுறோம் அப்படின்னா இன்பத்தை மட்டும் அனுபவிப்போம், துன்பம் வந்தால் அது வேறு யாராவது தலையில் தூக்கி போட முடியுமான்னு பார்ப்போம், இல்லைன்னா விட்டுட்டு ஓடிடுவோம். இது நம்முடைய ஸ்டைல்.
இந்த ஒரு பழக்கம் மனிதர்கிட்ட இருக்கிறதுனால அவன் வாழ்க்கையில் இன்பத்தையும் அனுபவிக்கிறதில்ல, துன்பத்தையும் அனுபவிக்கிறதில்ல. அவனுடைய வாழ்க்கை மொத்தமே வெறும் ஏக்கத்தில் கன. ஏன் மனிதன் கனவுல இருக்கான் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும் இல்லையா, நம்ம முன்னாடி பேசணும், மனிதர்கள் வந்து உறக்கத்தில் கனவுல இருக்கிறாங்க அப்படின்னு. ஏன் அவன் கனவுல இருக்கான்? ஏன் கனவுல இருக்கான்னா, அவன் உண்மையிலேயே அந்த விஷயத்தை அனுபவிக்கலை. அனுபவிக்காதனால அந்த விஷயம் இப்படி இருக்கும்னு கனவுல இருக்கான். நீங்கள் ஒரு விஷயத்தை அனுபவிச்சிட்டீங்கன்னா கற்பனை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? எதற்காக கற்பனை செய்யணும்? இப்போ நான் இங்கே உட்காந்துருக்கேன், நான் இங்கே உட்காந்துருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை செய்யணுமா என்ன? வேண்டியதில்லை. ஒருவேளை நான் இங்கே இந்த சேரில் நான் இல்லைன்னா வேணால் நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். அப்போ மனிதர்கள் ஏன் கற்பனையிலே வாழ்கிறாங்க அப்படின்னா, அவர்கள் அனுபவிப்பதை மறந்து விட்டார்கள், மறந்து போச்சு. அப்போ அனுபவிக்கிறது மறந்து போனதுனால அந்த விஷயத்தை எப்படி நம்ம நம்ம அடையிறது அப்படிங்கிறது தெரியாதனால இவன் அதை அடைஞ்ச மாதிரி அனுபவிக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிறான். இப்போ சிக்கல் என்னென்னா, அவன் அனுபவிச்சுட்டு இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிட்டு இருக்கிற அந்த மனிதனை எப்படி வெளியே எடுக்கிறது? ஏன்னா அவனுக்கு வந்து அதுதான் சந்தோஷம், கற்பனை. ஏன்னா கற்பனையில் தான் அவன் அனுபவிக்கிற மாதிரி இருக்கான். உண்மையில் அவன் அனுபவிக்கல, கற்பனையில் அனுபவிக்கிற மாதிரி அவன் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ நான் என்ன சொல்கிறேன், அந்த கற்பனை விடுன்னு சொல்கிறேன். அவனால் எப்படி ஏற்றுக்க முடியும்? அவனுடைய ஒரே ஒரு சந்தோஷம் அந்த கற்பனை தான். நான் அந்த கற்பனையை விடுன்னு சொன்னால் அவன் எப்படி அதை விடுவான்? அதனால தான் மனிதர்களால் உறக்கத்திலிருந்து வெளியே வர முடியலை, கனவுலேருந்து வெளியே வர முடியலை. காரணம் இதுதான். அவனால் அனுபவிக்க முடியலை, அனுபவிக்க தெரியலை. அந்த அனுபவிக்கிற மாதிரி கனவு கண்டுட்டுருக்கிறான். இருக்க குறைஞ்சபட்ச சந்தோஷம் அதுதான். அந்த கற்பனையை விடுன்னு சொன்னால் அவன் வாழ்க்கையில் எல்லாத்தையும் வெறுத்துடுறான். பெரும்பாலும் தியானத்தை வந்து ஆன்மீகத்தை வந்து வெறுக்கக்கூடிய மனிதர்கள் யார் அப்படின்னு கேட்டால் இவங்க தான். ஏன்னா தியானம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ உறக்கத்திலேருந்து உன் கனவுலேருந்து வெளியே வான்னு சொல்லுது. ஆனால் அந்த மனிதனும் அனுபவிக்கல, கற்பனையில் அனுபவிச்சுட்டு இருக்கான். அவனுக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம் அந்த கனவு. அந்த கனவை விட்டுட்டு அவன் என்ன பண்ணுறது? அதனால் அவன் தியானத்து பக்கம் வரமாட்டேங்கிறான். அந்த மனிதர்களுக்கு தியானம் வேலை செய்கிறதில்ல. இப்போ ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் நேரடியாக அனுபவிக்கிறது. நாம் மற்றவர்களுடைய அனுபவத்தை எவ்வளவு படித்தாலும் சேகரித்தாலும் கேட்டாலும் அது நம்முடைய அனுபவமாக ஆகாது. உங்களுடைய அனுபவமாக மாறாத வரைக்கும் நீங்கள் அந்த அனுபவத்தை கனவுல தான், கற்பனையில் தான் பார்த்துட்ருப்பீங்க. இந்த கற்பனை ஒரு நாளும் உங்கள் தாகத்தை தீர்க்காது. காணல் நீர் மாதிரி தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.